ஒரு ஃபைன் ஈவினிங் நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும் எங்கேயாவது வெளியில் போய் சாப்பிடலாமா அப்படின்னு திடீர்னு யோசிச்சு பிளான் பண்ணி வந்த இடம் தான் இந்த கரூர் அன்னம். அன்னைக்கு ஸ்பெஷல் மெனு என்ன அப்படின்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு உள்ளே வந்ததுமே ஃபஸ்ட் இம்ப்ரெஷனே செம்மையாக இருந்தது. ஆம்பியன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கே போனாலும் என் ஹஸ்பண்ட் வந்து இந்த சோலா பூரி வந்து ட்ரை பண்ணணும்னு நினைப்பாரு. அவருக்கு ரொம்ப பிடிக்கும். செம்ம ஹாட்டாக இருந்தது, செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்தது. என் எக்ஸ்ப்ரெஷனை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும். தெரில என்னன்னு தெரில, எங்களுக்கு திடீர்னு இன்னைக்கு வெஜ்ஜு சாப்பிடணும்னு தோணுச்சு, அதனால தான் வந்தோம். அப்புறம் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது இந்த சோலா பூரி சட்னியோடு வச்சு சாப்பிட்டு மசாலையும் சேர்த்து செம்மையாக இருக்கும்னு சொன்னார். அப்புறம் பேபிகார்ன் ஃப்ரை 65 ஆர்டர் பண்ணோம். அக்கா சொன்னாங்க இங்கே வெஜ் வாழை இலை பரோட்டா சூப்பராக இருக்கும்னு. நல்லா கொதிக்க கொதிக்க வந்துச்சு.
பரோட்டா வச்சு வெஜ் குருமா தான் ஊற்றிருக்காங்க. அந்த எக்கு ஃபீல் வரணுங்கிறதுக்காக பன்னீரை வந்து புர்ஜி மாதிரி பண்ணி போட்டிருக்காங்க பாரு, ஸ்கிராம்பிள் பண்ணி.
இந்த ஹோட்டலில் ஆல்ரெடி ஓப்பன் பண்ண புதுசுலேயே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனாலுமே நேரில் வந்து சாப்பிட்ற ஃபீலே தனி தானே. எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. அண்ட் கரூருக்கு ஒரு நல்ல Veg ஹோட்டல் கிடைச்சாச்சு.